அத்தியாயம் 14. காணாபுரத்தில் உள்ள ஸ்ரீகுருவின் அருகே சென்று, அவர்களின் பாதத்தில் விழுந்து, தன்னுடைய பிரச்சனையை கூறினான். அப்போது, அகங்காரமுடன் இருந்த வேத பண்டிதர்களுக்கு, ஐயா, உங்கள் வாதங்களை நிறுத்தி, பரமேஸ்வரருக்கு அர்ப்பணமாக வேதங்களை பாடுங்கள். அதனால் உங்களுக்கு புத்தி, சுக வாழ்வு மற்றும் முக்தி, மோட்சம் கிடைக்கும் என்று ஸ்ரீகுரு அறிவுறுத்தினார். அகங்காரம் மனிதனை கீழ்த்தரமான நிலையில் தள்ளுகிறது. வேதங்கள் எண்ணற்றவை, அதனை முழுவதும் புரிந்து கொள்வது கடினம். பிரம்மதேவருக்குத் தானும் இதனை முடிக்க முடியவில்லை. இதேபோல் பரத்வாஜ மகரிஷிக்கும் அந்த வெல்ல முடியாத வேத மலைகளிலிருந்து மிக குறைந்த அளவையே புரிந்து கொள்ள முடிந்தது. பழங்காலத்தில் பிராமணர்கள் வேதங்களை உயர்ந்த நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தினார்கள். அவர்கள் எப்போதும் சத்தியமான வாழ்க்கை வாழ்ந்து மக்களின் நலனுக்காகவே தங்களை அர்ப்பணித்தனர். வேதங்களை தனசம்பத்துக்காக உபயோகிக்க மாட்டார்கள். ஆனால் இப்போது வேத பண்டிதர்கள் சொத்து மற்றும் புகழுக்காகவே உழைக்கிறார்கள். அவர்கள் தங்கள் ஆவியின் பெருமையையும் தொலைத்துள்ளனர். ஸ்ரீவியாசர் வேதங்களை நான்கு பிரிவுகளாக வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் பிரித்து உலகம் முழுவதும் பரப்பும்படி அவர்களின் சீடர்களுக்கு உத்தரவிட்டார். அகங்காரத்தால் மூடமனதுடன் இருந்த இரண்டு பண்டிதர்களும் ஸ்ரீகுருவின் வார்த்தைகளை கேட்கத் தயங்கினர். கோபமடைந்த ஸ்ரீகுரு அருகிலிருந்த ஒரு சண்டாளனை அழைத்து மண்ணில் 7 கோடுகளை வரையச் சொல்லினார். அந்த சண்டாளனுக்கு தனது 7 முந்தைய பிறவிகள் நினைவிற்கு வந்தன. அந்த அற்புதத்தைக் கண்ட பண்டிதர்கள் பயமடைந்து ஸ்ரீகுருவின் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். குருவின் உபதேசத்தை ஏற்றுக்கொண்டனர். அதே சமயம் ஸ்ரீகுரு அவர்களுக்குச் சொன்னார், உங்கள் பச்சாத்தாபத்தால் உங்கள் பாவங்கள் குறையும். ஆனால் உங்கள் அகங்காரத்தால் நீங்கள் பிறவிகளில் பிரம்மராட்சர்களாக இருப்பீர்கள். பின்னர் ஒரு நாள் ஒரு வேத பண்டிதரின் அருளால் உங்கள் பாவங்கள் நீங்கும். பின்னர் அந்த சண்டாளன் ஸ்ரீகுருவின் சிருஷ்டி மூலம் தனது முந்தைய பிறவிகளின் நினைவுகளை மறந்து ஒரு சாதாரண மனிதராக மாறினான். இதைக் கண்ட அனைவரும் ஸ்ரீகுருவின் மகிமையைக் கண்டு வியந்து அவரின் பாதங்களை அடைந்தனர்.